காஞ்சிபுரம் சேலிமேடு பகுதியில் மூர்த்தி என்பவர் ஓட்டுநராக இருந்தார். அவர் விபத்தில் காயமுற்று இரண்டு கால்களையும் இழந்து அவர் அரசின் விதிமுறைகள் படி அவர் மாற்றுத்திறனாளிகள் துறையில் தனக்கு இரண்டு கால்களும் இல்லை, எனவே எனக்கு பெட்ரோல் வாகனம், அதாவது 3 சக்கர பெட்ரோல் வாகனம் வழங்க வேண்டும் என விண்ணப்பித்திருந்தார். விண்ணப்பித்து அவருக்கு அனைத்து அனுமதிகளும் வழங்கப்பட்டு ஆர்சி புத்தகமும் வந்துவிட்டது. ஆனால் வண்டி வரவில்லை. கடந்த 5 மாதங்களாக வண்டி வராமல் ஆர்சி புத்தகம் மட்டும் வைத்துக் கொண்டு இந்த வண்டியுடைய சர்வீஸ் ஏஜென்சியிலிருந்து ஒவ்வொரு மாதமும் இவருக்கு அழைப்பு வருகிறது. உங்கள் வாகனம் சர்வீஸ் செய்யப்படவில்லை, விரைவில் வண்டி எடுத்து வாருங்கள் என அழைப்பு வருகிறது. இது குறித்து அதாவது காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி. இவர் ஓட்டுநராக செயல்பட்டு வந்த நிலையில் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட விபத்தில் இவருடைய 2 கால்களும் முழுமையாக அகற்றப்பட்டன. இவர் பெரும் பொருட்செலவில் தன்னுடைய வீட்டையும் விற்று சுமார் 30 லட்சம் ரூபாய் செலவில் இவர் தன்னுடைய கால் விபத்திற்கு வைத்தியம் செய்து பிழைக்க முடியாத சூழ்நிலையிலும் வாழ்வாதாரம் இழந்த சூழ்நிலையிலும் காஞ்சிபுரம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் துறை அணுகி தனக்கு இரு கால்கள் இழந்த நிலையில் பெட்ரோல் வாகனம், அதாவது மாற்றுத்திறனாளிக்கு வழங்கக்கூடிய 3 சக்கர பெட்ரோல் வாகனம் வாங்க வேண்டும் என விண்ணப்பித்திருந்தார். அதன்படி அந்த விண்ணப்பம் பெறப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு RTO மற்றும் சிவில் சர்ஜன் ஆகியோர்கள் இவரை ஆய்வு செய்து இவர் 80% மாற்றுத்திறனாளி, இவருக்கு 3 சக்கர மாற்றுத்திறனாளி வாகனம் வாங்க வேண்டும் என சான்று அளித்தனர். சான்று அளித்த பின்பும் கடந்த 6 மாதமாக வண்டி வழங்கப்படவில்லை. ஆனால் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு இவருக்கு தபாலில் ஆர்சி புக்கு வந்தது. ஆனால் வண்டி வழங்கப்படவில்லை. இவர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அணுகி கேட்ட பொழுது அவர்கள் அடுத்த வாரம் தருகிறோம், அடுத்த மாதம் தருகிறோம் என தொடர்ந்து காலம் தாழ்த்தி வந்தனர். ஆனால் 4 மாதமாக அந்த வண்டியினுடைய தனியார் நிறுவன ஏஜென்சியிலிருந்து உங்கள் வண்டிக்கு சர்வீஸ் செய்ய வேண்டும் என கடந்த 4 மாதமாக ஒவ்வொரு மாதமும் மெசேஜ் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இவர் மாற்றுத்திறனாளித்துறை அணுகி கேட்டால் அடுத்த வாரம் தருகிறோம், அடுத்த மாதம் தருகிறோம் என கூறி வருகின்றனர். வண்டி வழங்காமலேயே ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வண்டி வழங்காமலேயே, ஆனால் ஆர்சி புத்தகம் மட்டும் வழங்கியுள்ள மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த மேற்கண்ட வண்டிகள் அனைத்தும் காஞ்சிபுரம் RTO அலுவலகத்தில் பின்புறம் போடப்பட்டுள்ளது. சுமார் 40 வண்டிகள் அங்கே வைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த 40 நபர்களுக்கும் இந்த கடந்த 6 மாதமாக வண்டிகள் வழங்கப்படவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகமாக உடனடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வண்டிகளை வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பத்மநாபன்.